ஹே காய்ஸ், இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை வந்துட்டு ஜெயிலில் இருக்கும்போது நிறைய பேர் நல்லா அடிச்சிட்றாங்க. அதனால நம்ம ஹீரோயின் மயக்கம் போட்டு விழுந்துடுறா. இதனால ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு இருக்கான் இல்லையா, அவன் தான் இருக்கான். அவன் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது வந்துட்டு ரொம்ப சீரியஸான கேஸ் இது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் எந்திரிச்சிட்றான். மயக்கத்துலேருந்து எந்திரிச்சதுக்கப்புறமா உன் குழந்தை உயிரோடு தான் இருக்குது, உன் குழந்தைய நான் காப்பாற்றி தான் வச்சுருக்கேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். சொன்ன உடனே நம்ம ஹீரோயினுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. என்னது உயிரோடு தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அந்த குழந்தைக்கு எதுவுமே ஆகலை, அதுதான் நீ எதுவும் பயப்படாத, நீ வந்துட்டு ஹெல்த்தியாக சாப்பிட்டு நல்லா இரு, ஒரு வருஷத்தில் வந்துட்டு உனக்கு குழந்தை பிறந்துரும் அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நம்ம ஹீரோ ரொம்பவே வந்துட்டு சந்தோஷப்படுறா. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு அவளுக்கு ரொம்பவே ஹாப்பியாகவும் இருக்குது. இப்போது ஏன் இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, சின்ன வயசாக இருக்கும்போது நம்ம ஹீரோயின் வந்துட்டு ஹீரோயினுக்கு தெரியாமையே அந்த பையனுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பா. இவ தான் வந்துட்டு செக்யூரிட்டி வந்துட்டு அவனை உள்ளே விட மாட்டாங்க. அப்போ வந்துட்டு இவன் என்ன பண்ணுறான்னா செக்யூரிட்டியை திசை திருப்புறா அவ பாட்டுக்கு பேசி, அதனால அந்த சின்ன பையன் ஓடி போயிடறான் உள்ள. அந்த சின்ன பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவன் தான். இப்போ ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான்ல அவன் தான். அவன் அப்படி போனனால தான் அவங்க அப்பா வந்துட்டு காப்பாற்ற முடிஞ்சுது அப்படின்னு சொல்லியிருப்பான், அவங்க அம்மாவை காப்பாற்ற முடிஞ்சுதுன்னு. ஓஹோ எனக்கு இதெல்லாம் ஞாபகமே இல்லையா அப்படின்னு சொல்லுவா. நீ ரொம்ப சின்ன புள்ள, அதனால உனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்கிறான் அவன். இதுக்கப்புறமா ஒரு 1 இயர் கழிச்சுட்டு நம்ம ஹீரோ காட்டுறாங்க. நம்ம ஹீரோ வந்துட்டு அவனோட கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் ஒர்க்கிங்கில் இருக்கான். அப்படி இருக்கும்போது வந்துட்டு அவனுக்கு ஒரு கால் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வந்துட்டு ரிலீஸ் ஆயிடுறா. அவங்க அப்பா வந்துட்டு நிறைய கடன் வாங்கி வச்சுருக்காரு. அதை கட்ட சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை டார்ச்சர் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோயின் இப்போ தான் ஜெயிலேருந்து வந்திருக்கா, அவள்கிட்ட காசும் இருக்காது அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ வந்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகுறான். அவனுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறது வந்துட்டு அவனோட செக்ரட்டரிக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறைக்கிறான். சரி நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது நம்ம ஹீரோ இல்லை நானும் வரேன் அப்படின்னு சொல்கிறான். அவன் வந்து சிரிக்கிறான், எனக்கு வர வேலை இருக்குது ஊரில், அதனால தான் நான் வரேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். இப்போ வந்துட்டு நம்ம ஹீரோ என்ன பார்க்கறக்காக கிளம்பி போகிறான். அவன் திரும்ப அந்த ஊருக்கே. நம்ம ஹீரோயின் இருந்துட்டு வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. அங்கே போய் பார்த்தா எல்லா பொருளும் கீழே விழுந்து உடஞ்சி கிடக்கு. அவங்க அப்பாவுக்கும் வந்துட்டு சரியான அடிபட்டிருக்கு. அவங்க அப்பா வந்துட்டு கேட்குறாங்க, நீ வெளியே வந்துட்டியா, எனக்கு காசு வேணும், நீ இன்னும் அரேஞ்ச் பண்ணி கொண்டு வரலையா, எப்படியாவது கடன் அடைக்கணும்ல அப்படிங்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு எப்போ பார்த்தாலும் சூதாட்டம் சூதாட்டம்னு சொல்லிட்டு அங்கே போய் சுற்றிட்டு இருக்கீங்க, உங்களால தான் இந்த நிலமையே, என்கிட்ட அவ்வளோ காசு இல்லை, நான் எப்படி போய் புரட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்டுட்ருக்கா. அப்படி கேட்கும்போது அவங்க அப்பா வந்துட்டு எனக்கு தெரியாது, எனக்கு காசு தான் வேணும், நீ எப்படி கொண்டு வந்து அடைச்சிரு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவளுக்கு வந்துட்டு உங்களுக்கு எங்கள் மேலே பாசமே இல்லையா, உங்களால தான் அம்மாவும் நானும் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு போயிட்டோம், நீங்கள் ஒழுங்காக சம்பாரிச்சிட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தால் இந்த மாதிரிலாம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கேட்குறா. நீங்கள் எப்போவுமே வந்துட்டு எங்களை பற்றி கவலைப்பட்டதே கிடையாது, ஏன் இப்படி என்ன டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. எல்லாருமே நம்ம ஹீரோயினை ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப டாக்ஸிக்காக இருக்குப்பா.
இங்கே இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே வெளியே ஆளுங்களாம் கதவை தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஹீரோ வந்துட்டு கதவே திறக்கலை. அவனுங்களாம் கதவை திறந்து வந்துட்டு நம்ம ஹீரோயினை மிரட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஓ, நீயும் இங்கே தான் இருக்கியா, உங்கள் அப்பங்காரங்கிட்ட காசு வாங்கலாம்னு வந்தான், ஒழுங்கு வயதை காசு திருப்பி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்படி உடனே கேட்டால் எப்படி தர முடியும், எனக்கு ஒரு டைம் கொடுங்க, ஒரு 1 இயர் டைம் கொடுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கேட்டுட்டு இருக்கா. அப்போது அவங்க அப்பாவை போட்டு அடித்து பொழக்க போகிறாங்க. ஒரு வருஷம்லாம் என்னால் தாக்கு பிடிக்க முடியாது, ஒழுங்காக வந்துட்டு சீக்கிரமாக காசை திருப்பி கொடுக்குற வழியை பாரு அப்படிங்கிறாங்க. என் பொண்ணு சீக்கிரமாக கொடுத்துருவா, என் பொண்ணுக்கிட்ட கேளுங்க, என் பொண்ணுக்கிட்ட கேளுங்கன்னு இந்த கிறுக்கு பையன் நம்ம ஹீரோயினையே போட்டு விட்றான். என்னதான் அப்பாவாக இருந்தாலும் இவ்வளோ கேவலமாக இருப்பானான்னு சொல்லிட்டு இந்த இதில் தான் தெரிய வருது. அவங்க பொண்ணை போய் காப்பாற்றாமல் அவன் என்ன பண்ணுறான்னா அவங்க பொண்ணை போட்டு விட்டுட்டு இருக்கான். அவங்களும் சரி நான் காசு தந்துடுறேன், ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னன்னு பார்த்தா வந்துட்டு அவனுக்கு என்ன சொல்கிறானுங்கன்னா, அவனுக்கு வந்துட்டு நிறைய டைம்லாம் கொடுக்க முடியாது, ஒரு 3 நாள் தான் உனக்கு டைம் தரேன், அதுக்குள்ளே நீ எல்லா காசையும் புரட்டி எங்களுக்கு கட்டணும், இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் 2 பேரும் முடிஞ்சிங்க, அவங்க அப்பங்காரன் நான் கொன்றுவேன், இந்த வீடே வந்துட்டு என் பேரில் தான் இருக்கும் அப்படி இப்படின்னு நிறைய கேவலமாக நம்ம ஹீரோயினை திட்டிட்டு அவன் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு வந்துட்டு இவங்க 2 பேர்த்தையும் விட்டுட்டு அங்கேருந்து போகிறான். அப்போ அவங்க அப்பா என்ன சொல்கிறான்னா, நீ வேணும் தானே இந்த மாதிரி பண்ணுற, நீ வந்துட்டு நான் சாகணுங்கிறதுக்காக எதுவுமே சொல்லாமல் இருந்திருக்க, ஏதாவது சீக்கிரமாக ரெடி பண்ணு, காசு ரெடி பண்ணு, காசு ரெடி பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறேன்னே தெரியல. ஒவ்வொருத்தங்கிட்டயா கால் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க, இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ரெண்ட்ஸ்ன்னு கேட்கலான்னு கால் பண்ணுறாங்க. அமௌண்ட்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேட்டோடனே எல்லாருமே கட் பண்ணிட்டு போயிடுறாங்க. நம்ம ஹீரோனுக்கு ஒரு வழியே தெரில, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. இப்படியே அந்த காசு வேறு திருப்பி கட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தங்கள மறுபடியும் கேட்டுட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினோட குழந்தை ஃபோட்டோ இருக்குல்ல, அதை வந்துட்டு அனுப்புகிறான். நம்ம ஹீரோயின் குழந்தை வந்துட்டு வேற ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. இவன் வந்துட்டு குழந்தை வந்துட்டு இருந்த மாதிரியே ஒரு அடையாளமே இல்லை. அந்த மாதிரி குழந்தைய மறைச்சி வச்சுட்டு தான் இவங்க வந்து வாழலான்னு சொல்லிட்டு வந்திருக்கா. நம்ம ஹீரோயினுக்கு ஒருத்தங்க கால் பண்ணி இந்த மாதிரி அவங்கக்கிட்ட காசு கேட்டிருந்தீங்களா, காசு வேணும்னா வந்துட்டு நான் சொல்கிற இடத்துக்கு வாங்க, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்லாம் பே பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு ஒரே சந்தோஷம், எப்படியோ காசு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எந்த லொக்கேஷன் சொல்லுங்கள், நான் உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் அந்த லொக்கேஷனுக்கு கிளம்புறா. அடுத்த சீனில் நம்ம ஹீரோவையும் இன்னொருத்தனையும் புதுசாக காட்டுறாங்க. இவன் வந்து புது கேரக்டர். இவன் வந்துட்டு நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு தான், பிஸ்னஸ்ல எல்லாத்துட்டையும் இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஃப்ரெண்டு. இவன் வந்துட்டு உட்காந்துட்டு இருக்கான். அப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது வந்துட்டு ஒருத்தங்க இப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்துட்டு, இந்த மாதிரி நீ உன் ஒய்ஃபை வந்துட்டு உன் கூட சேர்ந்து வாழலையா அப்படின்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கான். அப்போது நம்ம ஹீரோயின் அங்கே வர, அங்கே வந்தோடனே நம்ம ஹீரோ பார்த்தோன்னே டென்ஷன் ஆயிரம், இவன் எதுக்கு இங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, நீ தான் வந்துட்டு என்னை வர வச்சியா அப்படி இப்படின்னு, நீ என்னென்ன கொடுமைப்படுத்தினா அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்குறா. அப்போ வந்துட்டு அந்த கூட புதுசாக இருக்கவன் வந்துட்டு சொல்கிறான், நான் தான் உன்னை வர சொன்னேன், நீ வந்துட்டு நான் சொல்கிற ரூமில் போய் வெயிட் பண்ணு, நீ வந்து அங்கே வெயிட் பண்ணும்போது நான் வந்து உன்கிட்ட பேசிக்கிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன விஷயம் வந்துட்டு பேச வேண்டியதாக இருக்குது, அதை பேசி முடிச்சதுக்கப்புறமா வரேன் அப்படின்னு சொல்கிறான். இவன் போய் நம்ம ஹீரோயின் கிட்ட அப்படி மெதுவாக காதில் சொல்லிட்டு இருக்கிறது நம்ம ஹீரோவுக்கு கேட்கல.
அவன் என்னமோ ஏதோன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கான். இவ எதுக்கு இங்கே வந்தா என்னவா இருக்கும் அப்படி இப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்கான். அவன் ஒருவேளை பண பிரச்சனைக்காக வந்திருப்பாளோ அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினும் ரொம்ப காண்டில் இருக்கான். இவன் என்ன பழி வாங்குறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும், ஓ என்ன நீ என்னெல்லாம் பழி வாங்கணும்னு நினைக்கிறியோ அது எல்லாத்தையும் வந்துட்டு பழி வாங்கிக்கோ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு காசு தான் இப்போ முக்கியம் அப்படிங்கிறா. சரி நீ போய் வந்துட்டு அங்கே வெயிட் பண்ண, நான் அங்கே வந்து உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோயினுக்கு செம்ம ஷாக் ஆகுது. நம்ம ஹீரோக்கும் ரொம்ப ஷாக் ஆகிட்டு இருக்கான். உடனே வந்துட்டு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் நம்ம ஹீரோயினும் சரி நான் அங்கே போய் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறா. அப்போது நம்ம ஹீரோயின் கிட்ட வந்துட்டு அவன் சொல்கிறான், அங்கே போய் வெயிட் பண்ணு, கண்டிப்பாக உனக்கு உன் பிரச்சனைக்கான காசு வந்து நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோக்கு செம கோவம் வந்துடுது. என்னடா நீ பாட்டுக்கு அவள்கிட்ட இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கே, என்ன நினச்சிட்டு இருக்கே அவளை பற்றி அப்படி இப்படின்லாம் சொல்கிறான். உடனே இருந்துட்டு அவள் என்ன நினச்சா, அவ என்னோட ஒய்ஃபு, தேவையில்லாம அவளை பற்றி தப்பாக பேசாத அப்படிங்கும்போது அவள் தான் வந்துட்டு காசுக்காக வந்துட்டு உடம்பே விற்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கா அப்படின்லாம் சொல்கிறான். அப்போல்லாம் சொல்லாத, அவள் அப்படி கிடையாது, அவளை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறான் அவன். தேவையில்லாமல் எங்கள் வாழ்க்கையில் நடுவில் வராத, ஒழுங்கா இங்கேருந்து ஓடி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு அவனை அடித்து துவைச்ச அங்கேருந்து நம்ம ஹீரோ அவனை வெளியே ஓட விட்டுறான். நம்ம ஹீரோ அங்கேருந்து போனதுக்கப்புறமா இவன் ஒருத்தனுக்கு கால் பண்ணி, என்னடா அவங்க ரெண்டு பேரும் ஒட்டுக்காலன்னு சொன்னேன், அவளை பற்றி சும்மா பேசினதுக்கே இவன் போட்டு இந்த பொல பொழக்கிறான், என்ன நினச்சிட்டு இருக்கே நீ, தேவையில்லாமல் என்னை உன்கிட்ட வாட்டி விட்டு என்னை சாகடிக்கலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இல்லை அவங்களுக்கும் பிரச்சனையாக தான் இருந்திருக்கும், சரி நான் வேறு வேறு ஏதாவது இருந்திருக்கும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபோனை கட் பண்ணிடுறான். இவனும் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கூப்பிடாது அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் வெயிட் பண்ணிட்டு இருக்காளே ஒரு ரூமில். நம்ம ஹீரோ வரான், இங்கேயும் நீயே வந்துட்டே ஏன் இப்படி டார்ச்சர் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்குறா. நீ வந்துட்டு இவ்வளோ கேவலமான ஒரு வேலையை நான் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல, பணத்துக்காக இந்த அளவுக்கு இறங்கிட்டு இல்லை அப்படிங்கிறான். அப்போ அவன் இருந்துட்டு சொல்கிறான், ஆமாம் வேறு என்ன பண்ணுறது, பணத்துக்காக நான் இந்த மாதிரி தான் பண்ண முடியும், உன்னை போய் கல்யாணம் பண்ணலை அப்படின்னு சொல்கிறான். ஆமாம் உனக்கு நான் டிவோர்ஸ் தரல, நீ பாட்டுக்கு எப்படி இந்த மாதிரிலாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். வேறு என்ன பண்ணுறது, நீயும் ஹெல்ப் பண்ண மாட்டே, எனக்கு காசு வேணும் இப்போது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொல்கிறா. சரி அப்படின்னா வந்துட்டு நான் சொல்கிற மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா உனக்கு நான் காசு தரேன் அப்படிங்கிறான். என்னாலலாம் வந்துட்டு உன் காசை வாங்க முடியாது, உனக்கு மறுபடியும் வந்துட்டு இந்த மாதிரிலாம் வந்து நான் கஷ்டப்படுத்திட்டு இருக்க முடியாது, நீ இவ்வளோ கஷ்டப்படுத்துற என்ன அப்படின்னு சொல்லும்போது, அப்புறம் உன்னை கஷ்டப்படுத்தாமல் என்ன பண்ண முடியும், இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். நம்ம ஹீரோயின் வந்துட்டு அப்படியே நின்று முழிச்சிட்டு இருக்கா, இவ்வளோ டார்ச்சர்லாம் அனுபவிக்கணுமா மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது, இல்லை எனக்கு வந்துட்டு உன்னோட ஆஃபர் எனக்கு தேவையில்லை, என்னை விட்டுரு, நான் எப்படியோ போய் தொலைகிறேன், என்னை நீ வந்துட்டு எப்படி டிவோர்ஸ் மட்டும் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயின் என்னதான் கெஞ்சியும் வந்துட்டு அவன் டிவோர்ஸ் தர மாட்டேன்னு சொல்லிட்டான். அதுக்கு பதிலாக உனக்கு காசுக்காக தானே இங்கே வந்தேன், நான் உனக்கு ஒரு வேற ஒரு ஆப்ஷன் தரேன், உனக்கு வந்து 1 மில்லியன் காசு தரேன், உங்கள் அப்பாவோட கடனெல்லாம் அடைச்சிட்றேன், ஆனால் வந்துட்டு நீ எனக்கு வேலைக்காரியாக இருக்கணும், அதுதான் வந்துட்டு புது அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்கிறான் அவன். என்னது உனக்கு வேலைக்காரியால் என்னால் இருக்க முடியாது, இது வரைக்கும் இருந்தது பத்தாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கேட்குறா. நீ வந்து இருந்ததெல்லாம் பத்தலை எனக்கு நீ மறுபடியும் வந்துட்டு இந்த மாதிரி தேவையில்லாமல் மிச்சம் கிட்டலாம் போகாத, நீ என்கிட்டே திரும்ப வந்துட்டு நான் உனக்கு டிவோர்ஸும் தர மாட்டேன், இந்த மாதிரி நீ மெய்டாக வந்துட்டு ஒர்க் பண்ணு அப்படின்னு சொல்கிறான் அவன். நாம ஹீரோயின் வந்துட்டு வேறு வழியே இல்லாமல் யோசிச்சுட்டு இருக்கும்போது என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க அப்பங்காரன் இருக்கான்லேயே சும்மாவே இருக்க விட மாட்டேங்கிறான். நம்ம ஹீரோயினை டார்ச்சர் பண்ணுறக்குனே வந்திருப்பான் போல. அவன் என்ன பண்ணுறான்னா கால் பண்ணி இந்த மாதிரி காசு ரெடி பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அப்போ நம்ம ஹீரோயின் வந்துட்டு காசெல்லாம் ஒன்றும் ரெடி பண்ணல, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறா அவ. எப்படியோ காசு ரெடி பண்ண, இல்லாட்டி அவனுங்களாம் நாளைக்கு வந்துருவானுங்களே அப்படின்னு சொல்கிறா அவன். உடனே வந்துட்டு நம்ம ஹீரோயின் யோசிக்கிறா என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு, இவன் சொல்கிறதே அக்செப்ட் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு 2 நிமிஷம் யோசிச்சுட்டு, சரி நீ சொல்கிறதுக்கு நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நீ வந்துட்டு அந்த அக்ரிமெண்ட் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வந்துட்டு சொல்கிறா. அப்போ நம்ம ஹீரோவுக்கு ரொம்பவே சந்தோஷம் ஆயிடுது, எப்படியோ அவளை வந்துட்டு இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான்னா அவனோட செக்ரட்டரிட்ட கூப்பிட்டு இந்த மாதிரி அந்த அக்ரிமெண்ட் எடுத்துகிட்டு வா, அவள் படித்து பார்த்து சைன் பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறான். அவனும் வந்துட்டு அந்த அக்ரிமெண்ட் இருக்கு இல்லையா அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். நம்ம ஹீரோ அதை படித்து பார்த்துட்டு இருக்கும்போது என்ன ஃபுல் டைம் மெய்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம் நீ வந்துட்டு எங்கள் வீட்டிலே தான் இருக்கணும், அங்கே இருக்கிற எல்லா வேலையும் நீ தான் பார்க்கணும் அப்படிங்கிறான். நம்ம ஹீரோயினுக்கு சுத்தமாக பிடிக்கல. வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறான்னா சரி ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ தேவையில்லாமல் வந்துட்டு பழைய மாதிரி என்கிட்ட இருக்கலாம்னு நினச்சி பார்க்காத, நான் வந்துட்டு வெறும் மெய்டு தான், ஒரு ஒய்ஃப் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா இந்த அக்ரிமெண்ட்டில் சைன் போடுறா. இந்த மாதிரி டாக்ஸிக்கான ஹஸ்பண்ட்லாம் உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஹீரோயின் சைன் பண்ணிட்டு வெளியே போயிடுறா. அதோட இந்த எபிசோட் முடியுது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க.